Salem மாவட்டம் எஸ் காட்டுப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பட்டியல் சமுதாய மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எஸ் காட்டுப்பட்டி பகுதியில் பல வருடங்களாக முறையான சாலை வசதி இல்லாத காரணத்தால் அப்பகுதி மக்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகி இருந்தனர். தங்கள் பகுதிக்கு சாலை அமைக்க கோரி பல முறை மனு கொடுத்தும் கிராம நிர்வாக அலுவலர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் எஸ் காட்டுப்பட்டியின் அதிமுகவை சேர்ந்த பஞ்சாயத்து தலைவரும் பாஜகவை சேர்ந்த வார்டு உறுப்பினரும் தங்கள் பகுதிக்கு சாலை அமைக்கக்கூடாது என கிராம நிர்வாக அலுவலருக்கு உத்தரவிட்டிருப்பதாகவும் அதற்கு கிராம நிர்வாக அலுவலர் அடிபணிந்து செல்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். தாங்கள் 2 தலைமுறைகளாக எஸ் காட்டுப்பட்டியில் வசித்து வருவதாக கூறிய மக்கள் முறையான சாலை வசதி மற்றும் மயானம் அமைத்து தரப்படவில்லை என்று கவலை தெரிவித்துள்ளனர். சாலை அமைத்து தரக்கோரி கிராம நிர்வாக அலுவலரிடம் கேட்டபோது அவர் மக்களை மிரட்டுவதாகவும் தங்களுக்கு உரிய வசதிகளை செய்து தருமாறும் எஸ் காட்டுப்பட்டி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.